ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுத ஐயப்பனே போற்றி போற்றி. இறைவன் எனும் ஆற்றல் வகுத்துள்ள பற்பல பரிணாம இயக்கங்களில் ஹரிஹரனாகிய எமது இயக்கமும் உள்ளடங்கும். யுகங்கள் கடந்தாலும் சக்தி நிலைகள் மாற்றமடைவதில்லை. மனிதர்களின் தேவைக்கு ஏற்ப உற்பத்தியாகும் சக்தியே தெய்வங்களின் வெளிப்பாடாக உருமாறுகின்றது. மனிதர்கள் தங்களுக்கு உரித்தான தேவைகளை பூர்த்தியுறச் செய்வதற்கு உழைக்கின்றனர். சில தருணங்களில் பூர்த்தியுற்ற சக்தி நிலைகள் மனிதர்களை அடைவதற்கு காத்தும் நின்றிருக்கும். தேவைக்கு ஏற்ப உற்பத்தி நிகழ்வதும் உற்பத்தியானவை தேவைகளை உருவாக்குவதும் இயற்கையின் நியதிகளாகும். மனிதர்கள் தேவையினை உருவாக்கிட முனைகின்ற காரணத்தினால் இறைவனை விடுத்து விலகியே செல்கின்றனர். மாறாக உற்பத்தியாகி நின்றிருக்கும் இயற்கையின் காலம் சார்ந்த அற்புத நிகழ்வுகளை அவ்விதமே ஏற்கத் துவங்கினால் இறைவனை அடையலாம், பிறவி கடக்கலாம், சத்தியம் உணரலாம், பூர்த்தியுற்ற வாழ்வினையும் ஏற்கலாம். மனிதர்கள் தங்கள் தேவைகளின் தன்மையினை உணர்ந்திடல் வேண்டும். சுயத்தினையும் பூர்த்தியுறச் செய்திடல் வேண்டும். இறைவனின் இயக்கத்தினையும் பூர்த்தியுறச் செய்திடல் வேண்டும். தனது தேவைகளை பூர்த்தியுறச் செய்திட உழைப்பது போன்றே மற்ற உயிர்களின் தேவைகள் பூர்த்தியுற உதவுவதும் அவசியமாகும். ஒரு மனிதனின் வாழ்வு சிறக்க வேண்டும் எனில் இரண்டும் சமநிலை அடைதல் வேண்டும். எனது பசி ஆற வேண்டும், என்னை சூழ்கின்ற உயிர்களின் பசியும் ஆற வேண்டும் என்ற நற்சிந்தனைகளை வளர்க்க வேண்டும். இறுதியில் சுய தேவை என்பது மறைந்துவிடும். பிற உயிர்களின் தேவைகளை பூர்த்தியுறச் செய்வதொன்றே எனது கடமை என்கின்ற உணர்வு மனிதனுக்கு தோன்றினால் அம்மனிதன் தெய்வமாகின்றான். அகத்திய மகரிஷிகளின் அன்பு சேவை என்பது மனிதர்களுக்கு அற்புத விளக்கத்தை நல்கிடும்.
4 யுகங்களாக சேமித்த ஆற்றல்களை கலியுக இறுதியில் மனித ஆன்மாக்கள் கரை சேர்ந்திட அருளிடும் தன்மை என்பது மிகவும் சிறந்ததாகும். அவருடைய யுகமாற்றப் பணிக்கு அருளுகின்ற ஆற்றல்கள் தெய்வ சன்னதியிலிருந்து பெருகி வருகின்றன. அவருடைய சேவகர்கள் எனும் படை பிரிவினில் கலியினை எதிர்த்து போர் புரியும் அன்பு ஆன்மாக்கள் இறை செயல் எனும் பிற ஆன்மாக்களை விடுவிக்க அகத்தியருக்கு உதவுவது ஒன்றே தனது பணி என்றே ஏற்கத் துவங்கினால் தெய்வ நிலைகளுக்கு உயர்ந்திடலாம். சுய தேவைகளே உதிக்காது. அவ்விதம் தோன்றினாலும் அவை இறைவனால் எளிதாய் நிறைவேற்றப்படும். அகத்தியரின் பணியேற்ற சேவகர்கள் தங்களுடைய பணி என்பது சுயத்தினை நாடிடாது மற்ற ஆன்மாக்களின் விடுதலைக்கே உதவிட முனைவதினால் நற்பலன் ஈட்டிடுவர், தெய்வ நிலைகளுக்கும் உயர்ந்திடுவர். ஒவ்வொரு ஆன்மாவும் தெய்வ நிலைதனை ஏற்றே விண்ணேறி வெட்ட வெளியினில் கரைந்துவிட இயலும். எனினும் மனித வாழ்வில் மாத்திரமே இறையின் தன்மையினை உணருகின்ற அறிவு சித்திக்கும். யுகமாற்ற நிகழ்விற்கு இறைவனுக்கு உதவுகின்ற ஒவ்வொரு சேவகர்களும் நன்னிலை எய்துவர். தந்தையாகவும் தாயாகவும் ஆதிசிவனாகவும் ஆதி சக்தியாகவும் உருக்கொண்டுள்ள அகத்தியர் தனது பணி நிறைவேறிட உதவுகின்ற ஒவ்வொரு சேவகர்களையும் பூரணமாய் ஆட்கொண்டுள்ளார். உங்களுடைய அகந்தை எனும் அகங்கார கழிவுகளை நீக்கி ஆன்மாவின் ஒளியினை வெளிக்கொணருவார். அன்பு சேவகர்களின் தன்மை ஓங்கிட யாமும் உதவிகள் புரிந்திடுவோம். காலம் என்பது பைரவரின் ரூபத்தினில் மனிதர்களுக்கு உதவுகின்றது. அன்புதனை விதைத்து அகங்காரத்தை அழித்து எழில் ரூபம் ஏற்றிடுங்கள். பணிவும் பக்தியும் அகத்தியரிடம் கொண்ட சரணாகத நிலையும் ஓங்கினால் சேவகர்களின் சேவை மனப்பாங்கு அதிகரிக்கும். கலி எனும் அரக்க நிலை ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் அகங்காரம் எனும் ஆணவ நிலையினிலேயே வீற்றுள்ளது. அதனை அழித்திட போர் புரிய முனைகின்ற சேவகர்கள் முதலில் தனது அகந்தையை அழித்து ஆன்ம ஒளியின் தரிசனம் காண வேண்டும்.
பயிற்சியின்றி போர் புரிவது இயலாத செயலாகும். அதன் பொருட்டே பற்பல பணிகளை ஏற்றிட கோருகின்றோம். பணிகள் யாவும் அகத்தியரால் அருளப்பட்டது என்றும் 12 தெய்வங்கள் இட்ட கட்டளை என்றுமே ஏற்றுக்கொள்ளுங்கள். அகந்தை எனும் ஆணவ கழிவுகள் யாவும் போர் பயிற்சி ஏற்கும் வீரர்களைப் போன்று செயலாற்றி அகத்தியரின் பணி சிறக்க தொண்டுகள் புரிகின்ற தருணத்தில் நீங்கிவிடும். பலரோடு இணங்கி இயங்கினால் மாத்திரமே ஆணவ கழிவுகள் நீங்கும். சேவகர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்குள் உள்ள பிணக்குகளை நீக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு சேவகரும் மற்றொரு சேவகரும் ஆணவ கழிவுகள் நீங்காதவரை ஒன்று சேர்ந்து கலியினை எதிர்த்து போராடிட இயலாது எனும் சத்தியம் உணருங்கள். அகத்தியரின் சேவகர்கள் அவரது போர் படையினராய் உருமாறி கலியினை வென்று மானுட ஆன்மாக்களை மீட்க வேண்டும் எனில் உங்களுக்குள் ஒற்றுமை ஓங்க வேண்டும். அகந்தை எனும் கழிவுகள் நீங்கினால் மாத்திரமே தீவிர சேவகம் புரிய இயலும். இணைந்து பணியாற்றி சேவகர்களின் அன்பினை ஒவ்வொரு சேவகரும் பெற வேண்டும். மற்ற பிற ஆன்மாக்களை தீண்டி அவர்களது ஆணவ கழிவுகளை நீக்குவது ஒன்றே அகத்தியரின் சேவகர்களின் அதிமுக்கிய பணியாகும். எனில் அதற்கான தகுதியினை பெற வேண்டியதும் மிக அவசியமாகும். சுய அகங்கார கழிவுகளை அனைவரும் ஒன்று கூடி செயலாற்றுவதன் மூலம் நீக்கியே அருள வேண்டும். இணைந்து பணியாற்றி உங்களுடைய சுய கழிவுகளை நீக்கி தெளிந்த நிலையினை அனைவரும் எய்திடல் வேண்டும். மகா கணபதி உரைத்தது போன்று ஒவ்வொரு சேவகர்களும் மற்ற சேவகர்களிடம் உள்ள நற்குணங்களையும் நற்பண்புகளையும் உணர்ந்து ஏற்று நேசிக்கத் துவங்க வேண்டும். அன்பு என்பது உள் ஆற்றல்களாய் உருமாறி ஒவ்வொரு ஜீவனையும் நேசிக்கத் துவங்கும் சக்தியினை அருள வேண்டும். சேவகர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்குள் நேசத்தினையும் ஒற்றுமையினையும் வளர்க்க வேண்டும். உங்களுடைய அகங்காரத்தை முயன்று முயன்று அழிக்காவிடில் பிறருடைய அகந்தையை அழித்து ஆன்ம விடுதலைதனை அருளிவிட இயலாது.
அதற்கான முயற்சி என்பதே போருக்கான பயிற்சியாகும். அப்பயிற்சியே அனைவரும் ஒன்று கூடி இயங்குவதாகும். ஒரு நாட்டின் போர் வீரர்களுக்குள் ஒற்றுமை குன்றினால் எதிர் நாட்டு போர் வீரர்கள் எளிதாய் மாய்த்திடுவர். கலியெனும் அரக்கனை அழிக்க ஆன்ம பலம் ஒன்றே உதவிடும். அனைவரும் அன்பாய் ஒன்று கூடி இயங்கிடுங்கள். உங்களின் அகந்தையை அகத்தியரே அழித்திடுவார். ஆன்ம ஒளியினையும் பெருக்கிடுவார். உலகம் எனும் புவிக்கோளில் நிகழவுள்ள பெரும் மாற்றங்கள் அனைவருக்கும் நன்மை விளைவிக்க வேண்டும் எனில் அகந்தை அற்ற அகத்தியரின் சேவகர்கள் பெருகிடல் வேண்டும். உணர்வுகளால் அன்பினை பெருக்கி அகந்தையை அழித்து ஆன்மாக்களை அழிவிலிருந்து காத்தருளுங்கள். எமது பூரண நல்லாசிகள்.